ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக், ஆண்டவருடைய தரிசனம் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அமெரிக்காவிலிருந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்மவர் படிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு பரமக்குடியிலையும் அருப்புக்கோட்டையிலையும் வந்து இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ படிப்பகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைப்ரரியில் நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக ஒரு படிக்க ஒரு போதுமான வசதிகள் இல்லாத கிராமத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அதை வைப்பது அப்படிங்கிறது தான் மக்கள் நீதி மையத்துடைய ஒரு குறிக்கோளாக இருந்தது. அதனுடைய முதல் படியாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. யூஎஸ்லேருந்து நிறைய பேர் அந்த நம்மவர் படிப்பகத்துக்கு ஃபண்ட் பண்ணி பண்ணாங்க. அதில் ஒரு முன்னெடுப்பாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பரமக்குடியிலையும் அருப்புக்கோட்டையிலையும் வந்து சும்மா வேறு லெவலில் ஒரு செலிப்ரேஷன் வந்து நடந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா பரமக்குடியை அதிர வச்சிட்டாங்க அவங்க கமல் சார் ரசிகர்கள். நான் அந்த தம்ப்நெயிலில் போட்டிருப்பேன் பாருங்கள், பயங்கர செலிப்ரேஷன். சும்மா அடி பாடி அடித்து நொறுக்கி சும்மா படிப்பை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற அந்த எய்மில் நம்ம கமல் சார் ரசிகர்கள்லாம் வந்து சும்மா பொங்கி எழுந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செதைச்சிட்டாங்க, வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பள்ளி மாணவர்கள் இதன் மூலமாக பயனடைய போகிறார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இதற்கு கமல் சாரோட சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் எப்படி? வெறும் படத்துக்கு மட்டும் அவர் சப்போர்ட் பண்ணால் ஓகேவா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு வீடியோ தேங்கிங் நம்மவர் படிப்பகம், அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து thank பண்ணியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்ற அந்த ஒரு பயம் எனக்கு வந்து இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பயத்தை போக்கி என்னுடைய ரசிகர்கள் வெறும் சினிமா சார்ந்து வந்து உதவாமல் இதையும் வந்து உதவி, நான் இல்லைனா கூட அதையும் நாங்கள் பண்ணி வைப்போம் முடிப்போம் அப்படின்றத ரொம்ப குறிக்கோளுடன் வந்து பண்ணி கொண்டிருக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து அங்கேருந்து ஒரு வீடியோ கால் வந்து பேசி அனுப்பியிருக்காப்புல. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட். கமல் சார் இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் ப்ரௌடாக இருந்திருக்கும். பட் கண்டிப்பாக அவர் வராமல் இருக்க மாட்டார். இங்கே வந்திருந்தார் அப்படின்னா அங்கே வந்து விசிட் பண்ணுவார் அப்படிங்கிறது தான். பட் இங்கே இருந்திருந்தாலே அவர் வந்து கண்டிப்பாக வந்திருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. So happy for Kamal sir fans. அது மாதிரி யூஎஸில் வந்து வெல்ஃபேர் அசோசியேஷன் கமல் சாரோடைய மக்கள் நீதி மையத்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் G5 foundation மும்பையில் நடந்த ஒரு விழாவில் கமல் சார், மணிரத்னம், கௌதம் வாசுதேவன் எல்லாருமே வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. மணிரத்னம் பங்கெடுத்தார். பட் கமல் சாரும் கௌதம் வாசுதேவனும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து இணைந்தார்கள். அதில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதற்கு அந்தான பதில்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அவங்க வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ கமல் சார் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அந்த ஸ்க்ரீனில் வந்து இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அங்கேயும் அதில் வச்சிட்டாரு. ஸோ எல்லா இடமும் கமல் சார் தான் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏன்னா இங்கே அவர் ஏஐ படிக்கிறதுனால அந்த பணி தீவிரமாக இருந்தனால என்னால் பார்க்க முடியல. அப்படி இருந்தும் என்னுடைய ரசிகர்கள் அதை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்ன அந்த மனசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. அதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து பத்மபூஷன் அவார்டு கமல் சார் அப்படியே சைட்லைன் பண்ணிட்டாங்க. சிவாஜி கணேசன் சைட்லைன் பண்ணிட்டாங்க, ரஜினிகாந்த், அப்புறம் விஜயகாந்த், அப்புறம் வந்து நம்ம அஜித்குமார் அப்படின்ட்டாங்க. டேய், கமல் சார் 2014இல் வந்து வாங்கியிருக்காரப்பா, அதுக்கு முன்னாடி சிவாஜி கணேசன் வாங்கியிருக்காப்பா, எதுவுமே இன்னும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி வரலாறுலேருந்து மறைக்கப்படுறாரு பாருங்க கமல் சார். கலெக்ஷனையும் ஒத்துக்க மாட்டாங்க. 200 கோடி வந்துச்சு அப்படின்னாலும் அதெல்லாம் கிடையாதும்பாங்க. சும்மா இவங்களா போட்டு 600 கோடி 700 கோடின்னு சொல்லி உருட்டிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி நம்ம மணிகண்டன் எனக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு வருதுங்க. குடும்பஸ்தன்ற படம் நடிச்சிருக்காரு, கமல் சார் ஃபேனு. அவர் கமல் சாரோட எல்லா படமும் பிடிக்கும். அவர் வந்து அவர் மூலமாக தான் கற்றுக்கிட்டேன் சினிமா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், கமல் சார் வந்து இன்னொரு ஒரு கலைஞனை வந்து பார்த்தீங்கன்னா நலிவடைய செய்ய மாட்டார் எப்பயுமே. சரியா? டக்குன்னு வந்து இந்த பாட்டில் ராஜான்ற படம் வந்துச்சு, குரு சோமசுந்தரம் அவர்கள் வந்து நடிச்சிருந்தாரு. அந்த படத்துக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு, நீங்கள் போய் பாருங்க, இவருடைய ப்ரொமோஷன்ஸ் வந்திருக்காரு. அப்பயும் வந்து மணிகண்டன் அந்த ஒரு மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது கமல் சாருக்கும் இருக்குது. ஸோ அவருடைய ரசிகருக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ மணிகண்டனுக்கு வாழ்த்துக்கள். அவருடைய படம் குடும்பஸ்தனுக்கும் வந்து நல்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிறது கமல் சார் ரசிகன் எனக்கு தோணுது அப்படிங்கிறது தான் உங்களுக்கும் தோணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அடுத்து மகிழ் திருமேனி அவர்கள் கமல் சாரை வந்து தகவல் களஞ்சியம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா நடிக்கிறது தெரியாமையே நடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வேல்யூவில் நான் கமல் சாரை பார்க்குறேன். இன்னொன்று, அந்த ஆக்டிங்கில் என்ன சீனில் இருக்காரோ அந்த சீனில் காலையில்னா காலையில் ஒரு வாய்ஸ், ஏர்லி மார்னிங் எழுந்தாருன்னா அது ஒரு வாய்ஸ், நைட்னா ஈவினிங்கில் ஒரு வாய்ஸ், நைட் தூக்கத்துலேருந்து எழுந்தா ஒரு வாய்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் அந்த மெனக்கடல் அப்படிங்கிறது நான் கமல் சாரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி மகிழ் திருமேனி அவர்கள் பேசியிருக்காரு இப்போ லேட்டஸ்ட்டாக. ஸோ இவ்வளோதான் கைஸ், வேறு எந்த அப்டேட்டும் இல்லை. இருந்தால் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.